ரமலானுக்கு பிற்பாடு எந்த நோன்பினை நோக்கும்படி, எந்த மாதத்தில் நோன்பினை நோக்கும்படி எனக்கு நீங்கள் கட்டளை பிறப்பிப்பீர்கள்? பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு ஹம்த ஷாக்கிரீன் வ நஷ்குருஹு ஷுக்ரல் ஹாமிதீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதுனா வ மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி த்வய்யிபீன் அத்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹில் ஃபாயிஸீன். அம்மா பஅத். சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோன் இறைவன் அல்லாஹ் கிருஷானோ தாலாவுக்கே உரித்தாவதாக என்று வேண்டியவனாய், உத்தம தூதர் எம் உயிருக்கு உயிரலான உத்தம நபி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை அனுபவம் தவறாது பின்பற்றி வந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஉங்கள், தப தாபிஐன்கள், முத்தகிங்கள், இறைநேச செல்வர்கள் எம் அத்துணைவர்கள் மீதும் சலாத்தன்னும் கருணையும் சலாமனும் ஈரற்றமும் உண்டாவதாக என்று வேண்டியவனாய், அறிவின் வெளிச்சம் எனும் நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகி உங்களை சந்திப்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் அல்லாஹ் கிருஷானவ தாலா அவனால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மனிதர்களாகிய நாம் ஏதோ ஒரு ரீதியில் அமட்களின் மூலம் இறை நெருக்கத்தினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறுபட்ட விடயங்களை எங்களுக்கு காண்பித்து தந்திருக்கின்றான். அவ்வாறான விடயங்களில் நாம் இஸ்லாம் மார்க்கம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக பூர்ணப்படுத்தப்பட்டதற்கு பிற்பாடு அதில் ஐந்து கடமைகள், அந்த ஐந்து கடமைகளிலும் சில கடமைகள் கடமையாக்கப்படுவதற்கு முன்பதாக சில வணக்க வழிபாடுகள் கடமையாக்கப்பட்டதாக காணப்பட்டிருந்தது. அந்த ரீதியில் கண்ணியமான நேயர்களே, இறைவன் அல்லாஹ் கிருஷானவ தாலா அவனால் சங்கியாக்கப்பட்ட ஒரு மாதம், சங்கியாக்கப்பட்ட ஒரு நாளில் ஒரு அடியான் செய்கின்ற அமலுக்கு கொடுக்கின்ற கூலியை விட ஏனைய நாட்களில் ஒரு அடியான் செய்கின்ற அமலுக்கு கொடுக்கின்ற கூலி எந்த அளவுக்கு பிரம்மாண்டமானதாகவும் மிகைப்புக்குரியதாக இருக்கின்றது என்பதனை நாங்கள் சில விடயங்களின் மூலம் உணரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த ரீதியில் புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்தினுடைய நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பதாகவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக ஒரு மாதத்தில் இந்த நோன்பினை நீங்கள் நோற்றுக்கொள்ளுங்கள் என்று கட்டாய கடமையான ஒரு நோன்பை போன்று, கடமையான நோன்பை போன்று ஒரு நோன்பு நோற்ற நோக்கப்பட்டு வந்தது. அதை பற்றி நாங்கள் ஹதீஸின் வாயிலாக பார்ப்போம் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் கேட்கப்படுகின்றது, நாயகமே யா ரசூலல்லாஹ், ரமலான் மாதத்தினுடைய நோன்புக்கு அடுத்ததாக சிறப்புக்குரிய ஒரு நோன்பு இருந்தால் அது என்ன நோன்பு என்பதாக கேட்கின்ற சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கின்றார்கள், ரமலான் மாதத்திற்கு அடுத்ததாக அஃலலு சியாமி பஅத ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், ரமலான் மாதத்திற்கு அடுத்ததாக சிறப்புக்குரிய ஒரு நோன்பு இருக்குமே என்று சொன்னால் இறைவனுடைய மாதம் என்று போற்றப்படக்கூடிய, இறைவனால் கண்ணியப்படுத்தப்பட்டதாக காணப்படக்கூடிய முஹர்ரம் மாதத்தில் நோக்கப்படக்கூடிய நோன்புதான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்னவரிடத்தில் கேட்கப்படுகின்றது, அருமை சஹாபியே, எனக்கு நீங்கள் நோன்பு நோக்கும்படி ஏவினால் எந்த நோன்பினை நோக்கும்படி, எந்த நாளில் நோக்கும்படி எனக்கு ஏவுவீர்கள் என்று கேட்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பதிலளிக்கின்றார்கள், இதே கேள்வியினை நான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அருகாமையில் அமர்ந்திருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு நபர் கேட்டிருந்தார். அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பதில் எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், ஐயு ஷஹரின் தஅமுருனி அன் அசூம பஅத ஷஹ்ரி ரமலான், ரமலானுக்கு பிற்பாடு எந்த நோன்பினை நோக்கும்படி, எந்த மாதத்தில் நோன்பினை நோக்கும்படி எனக்கு நீங்கள் கட்டளை பிறப்பிப்பீர்கள் என்று கேட்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இன் குந்த ஸாயிமன் பஅத ஷஹ்ரி ரமலான் ஃபசுமில் முஹர்ரம் ஃபஇன்னஹு ஷஹ்ருல்லாஹ். நீங்கள் என்ன செய்யுங்கள், ரமலான் மாதத்திற்கு பிற்பாடு நீங்கள் நோன்பு நோற்பவராக இருந்தால் இறைவனுடைய மாதம், இறைவனால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதமாக இருக்கக்கூடிய முஹர்ரம் மாதத்தில் நீங்கள் நோன்பினை நோற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னது மாத்திரமல்லாமல் அன்றைய தினத்தில் அன்றைய மாதத்தில் அந்த முஹர்ரம் மாதத்தில் ஒரு தினம் இருக்கின்றது. அந்த தினத்தில் இறைவன் சகலரையும் மன்னிக்கின்றான். யாரெல்லாம் இறைவனிடத்தில் பிழை பொறுக்க தேடுகின்றார்களோ அவர்கள் அனைவர்களையும் இறைவன் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றான் என்கின்ற மேலதிகமான ஒரு ஊக்கமளிக்கக்கூடிய விடயத்தினையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஹர்ரம் மாதத்தில் ஒரு அடியான் நோக்கின்ற நோன்பை பற்றி அழகான முறையில் எங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றார்கள். கண்ணியமானவர்களே, அது என்ன நோன்பு? முஹர்ரம் மாதத்தில் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல ஹதீஸ்களின் மூலம் எங்களை ஊக்கப்படுத்தியிருக்கக்கூடிய நோன்பு என்ன என்பதனை பார்ப்போம் என்று சொன்னால் இன்னும் சில ஹதீஸ்கள் அதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன செய்கின்றார்கள், மதீனாவுக்கு செல்கின்ற சந்தர்ப்பத்தில் யகூதிகள் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக காண்கின்றார்கள். முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்தாவது அன்று யகூதிகள் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்டு கேட்கின்றார்கள், என்ன காரியம் செய்கின்றீர்கள், எதற்காக வேண்டி இந்த நோன்பினை நீங்கள் நோக்கின்றீர்கள் என்று சொல்கின்ற சந்தர்ப்பத்தில் என்று கேட்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த யகூதிகள் பதிலளிக்கின்றார்கள், இன்றைய தினத்தில்தான் நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை இறைவன் அல்லாஹ் பாதுகாத்தான்.
அதே போன்று பெரும் கொண்ட கொடுங்கோல் ஆட்சி செய்திருந்த ஃபிர்அவுனினை இறைவன் அல்லாஹ் நீரில் மூழ்கடித்து எங்களுக்கு விமோசனத்தினை அளித்த நாளுக்காக வேண்டி நாம் இன்றைய தினம் நோன்பு நோற்று இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன செய்கின்றார்கள்? நஹ்னு அவுலா பி மூசா மின்ஹும், அவர்களை விட நாங்கள் தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய விடயத்தில் மிகவும் நெருக்கத்துக்குரியவர்கள், ஏற்றத்துக்குரியவர்கள் என்ற விடயத்தினை சொல்லிவிட்டு நபித்தோழர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கட்டளை பிறப்பிக்கின்றார்கள். இவ்வாறு முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்தாவது நாளாக இருக்கக்கூடிய ஆஷூராவுடைய தினத்தில் நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் சில சஹாபாக்கள், சில நபித்தோழர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் கேட்கின்றார்கள், நாயகமே யா ரசூலல்லாஹ், யகூதிகளுக்கு மாற்றமான முறையில் தான் நடக்க வேண்டும் என்பதாக நீங்கள் கற்றுத் தந்திருக்கின்றீர்கள். யகூதிகளுக்கு மாற்றம் செய்ய வேண்டும், அந்நியவர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய நாம் ஆஷுராவுடைய தினத்தில் நாம் நோன்பு நோட்போமே என்று சொன்னால் அவர்களை போன்று நாங்களும் ஒத்து போய் விடுவோமே, அவர்களை அவர்களோடு சேர்ந்தவர்களாக நாங்கள் ஆகிவிடுவோமே என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற வருடம் நான் என்ன ஒன்பதாவது நோன்பையும் சேர்த்து நோட்போம் என்கின்ற விடயத்தினையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த ஹதீஸில் சொல்லி காட்டுகின்றார்கள். இறைவனுடைய நாட்டத்தின்படி எதிர்வருகின்ற வருடத்தினை ஆஷுராவுடைய நாளினை முஹர்ரத்தினை அடைவதற்கு முன்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஃபாத்தாகி விடுகின்றார்கள். கண்ணியமானவர்களே, இந்த அடிப்படையில் இமாம்கள் சில விடயத்தினை எங்களுக்கு சுட்டி காட்டுவார்கள். ஆஷுராவுடைய நோன்பு என்பது ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பதாக ஒரு கடுமையான நோன்பை போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபாக்களும் நோற்று வந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் எப்போது ரமலானுடைய மாதம் ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அன்றிலிருந்து இந்த ஆஷுராவுடைய நோன்பினை விரும்பியவர்கள் நாங்கள் பிடித்துக் கொள்வோம், விரும்பியவர்கள் விட்டுக் கொள்வோம் என்று சொல்லக்கூடிய அதே சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இன்னும் ஒரு ஹதீஸையும் தெளிவுபடுத்தி சொல்லி காட்டுகின்றார்கள். யார் ஆஷுராவுடைய தினத்தில் இறைவனுக்காக வேண்டி ஒரு நோன்பினை நோட்கின்றாரோ, ஆஷுராவுடைய தினத்தில் அவர் நோன்பினை நோட்கின்றாரோ, அவருடைய முந்திய வருடத்தினுடைய ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை அவர்கள் கோடிட்டு காட்டி ஆஷுராவுடைய தினத்தில் நாம் ஆஷுராவுடைய நோன்பினை நோற்றுக்கொள்வது சிறந்த ஒரு விடயம், அது பல்வேறுபட்ட அனுகூலங்களை எங்களுக்கு பெற்றுத்தரும் என்பதாகவும் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அந்த ரீதியில் கண்ணியமானவர்களே, நாம் ஆஷுராவுடைய தினத்தில் முடியுமாக இருந்தால் பிறை பத்தில் நோன்பு நோக்க வேண்டும். யகூதிகளின் யகூதிகளுக்கு நாங்கள் மாற்றம் செய்வதற்காக வேண்டி பிறை ஒன்பது தாசுஆ அதோடு சேர்த்து ஆஷுரா இரண்டு நோன்புகளை நாங்கள் நோட்டுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் என்ன செய்யவில்லை, பிறை ஒன்பதில் எமக்கு நோன்பு நோற்பதற்கு வாய்ப்புகள் வசதிகள் கிடைக்கவில்லை என்று சொன்னால் பிறை பத்தும் பிறை பதினொன்றும் நாங்கள் தாராளமான முறையில் நோன்புகளை நோட்டுக்கொள்ளலாம். பிறை பதினொன்றில் நாங்கள் நோன்பு நோற்பதனுடைய காரணம் என்ன? யகூதிகளுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தினை நாங்கள் மனதில் வைத்தவர்களாக புனிதம் நிறைந்த ஆஷூரா தினத்தினை நாங்கள் எதிர்கொள்ள இருக்கின்றோம். அதில் அதிகம் அதிகமான அமல்களை செய்வதோடு நாம் நாம் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட அனுகூலங்களை எங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய புனிதம் நிறைந்த நோன்பினையும் நோற்றவர்களாக மாறுவதற்குரிய தௌஃபீக்கினை இறைவன் அல்லாஹ் எம் அத்துணை பேர்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.